நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆண் ஒருவர் இலங்கையில் இருக்கிற பெண்களினால் தம்பசப்படுத்தி கோடிக்கணக்கான பணம் ஒன்றை சுவிஸ் நாட்டில் வாழ்கின்ற இலங்கை பிரஜை ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இழந்திருக்கிறாரு. இதே ஒரு விழிப்புணர்வு பகிர்வாக தான் இந்த வீடியோவில் பகிர போகிறேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. இப்படிப்பட்ட வீடியோக்கள் பகிர்கின்ற பொழுது உங்களுக்கு யாருக்கா இது பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் வீடியோவை ஸ்கிப் பண்ணி போட்டு கடந்து போங்க. புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. ஒரு ஆணை எப்படியெல்லாம் ஏமாற்றி பணம் வாங்குகிறார்கள் அப்படி என்ற வகையில், அல்லது ஒரு ஆண் எப்படி வந்து ஒரு பெண்களிடம் மய அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மயங்கி பணங்களை கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சுவிஸ் நாட்டிலே வாழ்கின்ற எங்களுடைய ஒரு ஈழத்தமிழருடைய வாழ்க்கையில் இடம்பெற்ற விஷயங்கள். அதாவது வந்து குறிப்பிட்ட நபர் சுவிஸ் நாட்டுக்கு வந்து திருமணம் முடித்து நீண்ட ஆண்டுகளாக சுவிஸ் நாட்டினுடைய ஒரு பிரஜையாக அல்லது சுவிஸ் நாட்டில் வந்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒரு பிரஜையாக குறிப்பிட்ட நபர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நபர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவருடைய உண்மையான விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் இவருக்கு மனைவி, பிள்ளைகள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். அவர்களுக்கான திருமண பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் இவர் வந்து இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெண்ணிடம் அல்லது இலங்கையில் இருக்கின்ற பெண்களிடம் வார்த்தைகளில் மயங்கினாரா அல்லது வந்து ஏதாவது விலங்கல் எண்ணத்தில் மயங்கினான்னு தெரியவில்லை. மயங்கி தன்னுடைய கோடிக்கணக்கான பணத்தை வந்து இழந்த ஒரு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக வெளியாகிய தகவல்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட நபர் வந்து இலங்கையில் இருக்கின்ற ஒரு சில பெண்கள் அல்லது அழகான அழகிகள், அவங்க எப்படின்னு சொல்லி தெரியல, அவங்களோட தொலைபேசி அழைப்பினூடாக அல்லது வந்து இந்த சமூக வலைத்தளங்களினூடாக தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்கிறார். அவர்களோடு பேசுகின்ற பொழுது தங்களுக்கு வந்து தனக்கு வந்து திருமணமாகி தனக்கு விவாகரத்தாகி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமாக வேறொரு பெண்ணை திருமணம் செய்தேன், அந்த பெண்ணும் வந்து என்னை வெளியில கலைத்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. இப்படியே அந்த குறிப்பிட்ட ஒரு சில பெண்களை சமூக வலைத்தளங்களின் ஊடாக கண்டு அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துகிறார். அங்கே இருக்கின்ற பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பாக எங்களுடைய தம் தாயகத்தில் இருக்கின்ற பெண்கள், ஒன்றில் விதவைகள் அல்லது வந்து கஷ்டப்பட்ட பெண்கள் அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து தொடர்புகள் எடுத்து அவர்களிடம் வந்து தங்களுடைய அனுதாபத்தை பேசி அனு அனுதாப ரீதியாக அவர்களோடு தொடர்பு கொண்டு பயணிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இருவருக்கும் இடையில வந்து ஒரு க நட்பு, அதனை தாண்டி காதல் அல்ல, நட்பை தாண்டிய ஒரு விடயம் பகிரப்படுகின்றது. இதுக்கப்புறமா இருவர்களும் வீடியோ கால்களை வந்து பேசுகின்ற ஒரு விஷயங்கள் நடைபெறுகின்றன. இப்படியே நடக்கின்ற பொழுது இந்த வீடியோ கால்களில் பேசுகின்ற பொழுது இந்த சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட பெண்களிடம் தன்னுடைய தன்னுடைய அனுதாபத்தை தேடிக்கொள்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பெண்களும் வந்து இந்த நபரை தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் கதைக்கின்ற பொழுது உங்கள் எல்லாருக்குமே சமூக வலைத்தளங்களில் நடக்கின்ற விஷயம் தெரியும். அதாவது அங்கேருந்து அங்கங்கே அங்கங்கள் தெரிகின்ற மாதிரி இருப்பது, அதை பார்க்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற ஆண் அவரை வந்து தம் வசப்படுத்துவது, இப்படியான விஷயங்கள் நடக்கிறது. இதுக்கப்புறமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் தாண்டி அவர்களுடைய வார்த்தைகள், பேசுகின்ற விஷயங்கள் வந்து அந்தரங்க விஷயங்களுக்குள்ள இறங்கி இருவருமே பேசுகின்றார்கள். பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் அந்த குறிப்பிட்ட பெண்ணை அல்லது பெண்களை வந்து வீடியோ கால் வர சொல்லி கூப்பிடுகின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வருவார்கள். வந்ததுக்கு அப்புறமாக இருவருமே வந்து கணவன் மனைவி போல வந்து பேசுவார்கள். கணவன் மனைவி மாதிரி பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட பெண் ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக தனக்கு வந்து தன்னுடைய குடும்ப நிலைமைகள் அல்லது தன்னுடைய வறுமைகள் அப்படின்னு சொல்லி தனக்கு பணம் அனுப்ப சொல்லி ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்பார்கள். இவரும் பேசிய அந்த சுவையின் காரணமாக இவரும் வந்து பணம் அனுப்பியிருக்கிறார். இப்படியே தொடர்ந்து நடக்கின்ற பொழுது இவருக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட பெண் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விலக முடியவில்லை. இவர் ஒவ்வொரு தடவையும் அந்த குறிப்பிட்ட பெண் இவரோடு தொலைபேசி அழைப்புகளில் வீடியோ கால் பேசுவது அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வந்து இவர் ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி டிரான்ஸ்ஃபரில் வந்து அவர் அனுப்பியிருக்க வேண்டும். இப்படி இந்த பணப்பரிமாற்ற சேவையில் வந்து பணம் அனுப்பி அந்த பணம் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து வங்கியில் போய் விழுந்ததுக்கு அப்புறமாகத்தான் அந்த பெண் வந்து இவரோடு வீடியோ காலில் வந்து பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக இருவருக்கும் இடையிலே வந்து தர்க்கங்கள் வருகின்றது. தர்க்கங்கள் வருகின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணியை இந்த ஆண் வந்து விட்டு விலகுகிறார் அல்லது விலத்துவதற்காக முயற்சிக்கின்ற பொழுது அந்த பெண்மணி இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இலகுகோ இலகுவாக பணங்களை பெற்று வாழ்ந்து கொண்டிருந்தவங்க வந்து இப்படி ஒருவர் விலகுகின்ற விலகுகின்ற பொழுது இவர் மீது அபாட்டமான பொய்களை வதந்திகளை பரப்பி இவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து நான் சமூக ஊடகங்களிடம் பரப்பி விடுவேன், இப்போ காவல்துறையிடம் கொடுத்து விடுவேன், நீ வந்து என்னை அப்படி செஞ்சீங்க அப்படி பேசினீங்க, என்னுடைய மனசை உருகி பேசினீங்க, மன உருக வச்சு பேசினீங்க, இப்படி இப்படி நான் உங்களுடைய உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆணை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில் இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய சகோதரர்களுக்கு தெரியும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கலாம், இந்த வைபர் குழு இருக்கலாம், ஃபேஸ்புக்கு மெசஞ்சர் இருக்கலாம். இதுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய குரூப்புகளில் வந்து எப்படி ஆட் பண்ணுகிறார்கள், யார் ஆட் பண்ணுகிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது. எதேர்ச்சியாக ஆட் பண்ணப்படுகிறது, எதேர்ச்சியாக உள்ளே வருகிறார்கள். வருபவர்கள் யாருமே வந்து உடனே ஹாய் ஹலோ அப்படி என்று விட்டு அடுத்த கட்டமாக எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள், எங்களுக்கு பண உதவி செய்யுங்கள், எங்களுக்கு குடும்ப கஷ்டம் எங்களுக்கு சொல்லி தங்களுடைய குடும்ப விஷயங்கள் சம்பந்தமாக பெரிய ஒரு பட்டியலை வந்து அனுப்பி விடுவார்கள். அதுக்கப்புறமாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும், உங்களுடைய உதவியத்தை நாடி இருக்கிறேன் அப்படி என்றது மட்டுமில்லாமல் நேர காலம் பார்க்க மாட்டார்கள். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்களா இல்லையா எதுவுமே பார்க்காம தொலைபேசி அழைப்புகள் எடுத்து உங்களை வந்து தொந்தரவு செய்கின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களாக இருந்தால் திருமணம் முடித்து சந்தோஷமாக கணவன் மனைவியாக இருக்கின்ற வீடுகளில் இப்படியான அசம்பாவிதங்கள் அடங்குகிறது. அதே மாதிரி கணவன் மனைவி மனைவியினுடைய தொலைபேசி இலக்கங்கள் எங்கேயாவது ஒரு பொது வழிகளில் வந்துவிட்டு அந்த நம்பரை எடுத்து வச்சுக்கொண்டு ஆண்கள் அங்கே இருந்து மாறி மாறி கோல் அடிப்பது, வீடியோ கால் எடுக்கின்ற பொழுது இங்கே குடும்ப பிரச்சனைகள் நிறைய குடும்பங்களில் வந்து இது உருவாகி கொண்டிருக்கிறது. இது இலங்கையில் இருப்பவர்கள் உண்மையில கஷ்டத்தில் இருக்கிறார்களா இல்லையா, அவர்கள் வந்து அவர்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்றது ஒரு புறம் இருக்க, இப்படியான தொலைபேசி இலக்கங்கள் இந்த குரூப்புகளில், இந்த வைபர் குரூப்பாக இருக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த ஃபேஸ்புக் மெசஞ்சரில் இருக்கலாம், இதுகளில் வந்து பகிர்ந்து கொள்கின்ற சகோதர சகோதரிகள் வந்து இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இதை பகிர்ந்து கொள்ளாதீங்க. இதனால் இங்கே புலம்பெயர் தேசத்திலேயும் சரி, அதே மாதிரி ஈழத்திலும் சரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குடும்ப பிரச்சனைகள் வருது. அதுக்காக நான் இங்கே இருப்ப அங்கே ஈழத்தில் இருப்பவர்களை மட்டுமே குறை சொல்லலை, இங்கே இருப்பவர்களும் இந்த குரூப்புகளில் வந்து தொலைபேசி இலக்கங்கள் இருக்கின்ற பொழுது அதை வந்து செக் பண்ணி பெண்களினுடைய தொலைபேசி இலக்கங்களாக இருக்கின்ற பட்சத்தில் இங்கே இந்த தொடர்புகள் எடுத்து இவர்களும் ஒரு வழியில் தவறான வழிகளை அந்த தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்துகிறார்கள். அதே மாதிரி ஆண்களும் சரி பெண்களும் சரி இருபாலாரையுமே இதில் இந்த தவறான வழிகளில் போகிறதும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த இந்த விஷயங்களோட வந்து இன்னும் ஒரு விஷயம் தான். இது வந்து நான் இந்த விஷயம் எங்களுடைய அந்த அண்ணா கேட்டியே கிளி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அண்ணா சொன்ன விஷயத்தையும் இதோட இணைச்சு விட்றோம். அந்த விஷயம் வந்து உண்மையான ஒரு விஷயம். அதாவது உங்களுடைய தொலைபேசி இலக்கம் வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு யாராவது ஒருவர் வந்து தொலைபேசி அழைப்பு எடுப்பார். தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அந்த தொலைபேசி அழைப்பு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுகின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் இப்படி உங்களுக்கு ஒரு கோட் நம்பர் ஒன்று வந்திருக்கும், அந்த கோட் நம்பரை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க கேட்பார். கேட்கின்ற பொழுது அது இந்த கோட் நம்பர் நீங்கள் உங்களுக்கு எதுவுமே தெரியாத பட்சத்தில் வந்து நீங்கள் கோட் நம்பரை வந்து கொடுத்து விட்டீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஏதாவது ஒரு சமூக ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ அல்லது வந்து உங்களோட ஃபோனில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து கிளிக் பண்ணுறதுக்காக அதுக்காக ஒரு கோட் நம்பரை கேட்பார்கள். அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த அவர்கள் வந்து உங்களுடைய ஃபோனுக்குள்ளே வந்து அவர்கள் வந்து நீங்கள் என்னென்ன பாஸ்வேர்டுகள் போட்டுக்கிறாங்க எல்லாத்தையுமே வந்து அவர் சுவீகரிப்பார்கள். இது வந்து கூடுதல் அந்த மீடியா ஃபீல்டில் இருக்கிறவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கு வந்து கிளிக் பண்ணுறவர்களுக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட மெசஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் போடுவார்கள். அதாவது வந்து நாங்கள் ஒரு வில்லியம் இந்த பேரில் இருக்கிறோம், உங்களுடைய சமூக ஊடகத்தில் வந்து நாங்கள் எங்களுடைய விளம்பரங்களை வெளியிடுறதுக்காக உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு டாலர்ஸ் ஒரு நாளைக்கு தருவோம், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, இது எங்களோட இமெயில் அப்படின்னு சொல்லி வருவாங்க. நீங்கள் ஓகேவா நீ போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபேஸ்புக்கை வந்து அவங்க ஹேக் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி இப்போ எங்களுடைய தமிழர்களும் ஒரு சிலர் வந்து இவ்வாறான சம்பவங்கள் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கின்ற இப்போ நிறைய பேருனுடைய இந்த ஃபேஸ்புக்குகள், அதே மாதிரி இந்த டிக்டாக் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து யூடியூப் அக்கௌண்ட்டாக இருக்கலாம். இதுகள் வந்து பிரபல்யமான யூடியூப் அக்கௌண்ட்டாக இருந்தால் உங்களோட இமெயிலினூடாக, உங்களோட டெலிவரி தொலைபேசி இலக்கங்களினூடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஒரு கே கோட் நம்பர் வரும், அந்த கோட் நம்பரை தாங்கோ அப்படின்னு சொல்லி உங்களை ஹேக் பண்ணி போடுவாங்க. ஹேக் பண்ணினா இப்போ இந்த அதுக்கப்புறமாக அந்த உங்களுடைய ஃபேஸ்புக்கில் என்ன செய்வார்கள்னு சொன்னால் அவர்கள் இன்பாக்ஸினூடாக யாரோடைய தொடர்பு கொண்டு கதைச்ச ஏதாவது பாலியல் சம்பந்தமான அல்லது வந்து த தேவையில்லாத வீடியோக்களை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. அல்லது வந்து உங்களோட கதைக்கின்ற போது உங்களோட மெசஞ்சரில் வந்து ஏதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்து வேற ஒரு பெண்களை வந்து உள்ளக்குள்ளே வந்து இதே மாதிரி கதைக்கணும். இப்போ எல்லாம் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது. கதைக்கிற மாதிரி கதைச்சு நீங்கள் இருவருமே வந்து தவறான மாதிரி கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து உங்களோட முகநூலில் அப்டேட் பண்ணிவிட்டு அதை வச்சுக்கிட்டு பணம் கேட்குற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து மிக மிக அவதானமாக இருங்க. சமூக ஊடகங்களில் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு கெட்ட விஷயங்களும் சமூக ஊடகங்களில் இருக்கிறது. குறிப்பாக பெண்கள், அதே மாதிரி இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எங்களுடைய ஆண் சகோதரர்கள் ஒன்றில் விவாகரத்தானவர் விவாகரத்தானவராக இருக்கலாம், அல்லது வந்து அவர்கள் முகநூலில் போடுகின்ற பகிர்வுகள், அல்லது வந்து இப்போ இந்த டிக்டாக்குகளில் வந்து ஏதாவது பகிர்வுகள் த சோகமாக அப்படி போடுகின்ற பொழுது அதனை இலக்கு வச்சு கூட நிறைய பேர் உள்ள வந்து அவர்களை கேக் பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கின்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவுக்கு அவ்வளவு சமூக ஊடகங்களில் வந்து கெக் பண்ணி உங்களை வந்து அவமானப்படுத்துவது மட்டும் இல்லாமல் உங்களோட பணம் கொள்ளையடிக்கின்ற விஷயங்கள், அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன இந்த தாயகத்தில் இருக்கின்றவர்கள், அதே மாதிரி எங்களுடைய தாய் தமிழகத்தில் இருப்பவர்கள், அதே மாதிரி இந்த சவுதி கட்டால் இருக்கின்றவர்களும் கூட இப்படியாக குறுந்தகவல்களில் வருவார்கள். குறுந்தகவலில் வந்துவிட்டு ரெண்டு மெசேஜ் போடுவார்கள். போட்டுட்டு பண உதவி கேட்பார்கள். பண உதவிக்கு நாங்கள் மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நான் என்னுடைய உடலத்தை உடலை வந்து நான் வந்து உடுப்பு இல்லாமல் காட்டுட்டா அப்படின்னு சொல்லி இன்பாக்ஸில் மெசேஜ் போடுவார்கள். இப்படியானவர்கள் கூட வந்து நிறைய பேர் இங்கே வந்து சமூக ஊடகங்களுக்கு. நான் இது சம்மந்தமாக ஏற்கனவே எனக்கு ஒரு வந்த பகிர்வு நான் என்னுடைய ஒரு பழைய வீடியோவில் வந்து நான் பகிர்ந்துதான். ஆனால் மீண்டும் இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெறுவதாக பேசப்படுகிறது. மிக மிக அவதானமாக இருங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.